டேய், இவன் எங்க அப்பப்ப இட இடையில இப்படி மாறிட்டானே. ஒரு பேச்சுக்கு சொன்னேங்க, நம்பிடாதீங்க, அப்படிதான் சொல்லுவேன். ஆமா. ஏய் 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 நிப்பாட்டு மேன், எப்போ செய்யணுமோ அப்ப செய்யணும். சரி, நாங்களாம் சேர்ந்து இன்னைக்கு காட்டுக்கு போய் காவல் பார்க்க போகிறோம். ஜாலியாக காவலுக்கு போகிறோம்.
ஆ?
என்னது இது? என்னது திருதிப்புறம் துணியோட வராரு, நான் என்ன செய்வேன்? நாங்களாம் சேர்ந்து காட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஒருத்தரை மனசில் நினச்சிருக்கேன். என்னது? ஏங்க தெரி நிறுத்தி சொல்லுங்க, எனக்கு பயந்து வருது, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒருவர், அந்த ஒருத்தர் யாருன்னா வள்ளியம்மாள் அண்ணன் ஏழு பேர் இருக்காங்களா? இந்த ஏழு பேர் நடுவில் ஒருத்தர் இருக்காரு பாருங்க. ஏய், மேலே மூணு பேர், கீழே மூணு பேர், நடுவில் ஒருத்தர் இருக்காருல்ல. எங்கள் அண்ணன் இதெல்லாம் கேட்கணும், தலையில தானே உட்காந்துருக்காரு, அப்படி தானே இல்லையா? ஏன்னா அண்ணன் பையா சொல்லுங்க. சரி அண்ணா, அவர் எப்படி நினச்சிருக்கீங்கிறத உங்கள்ட்ட சொல்லவா?
எப்படி
கேட்குறீங்களா? என்ன பிள்ளை நீங்க உட்காருங்க, நான் பார்த்துக்கிறேன். எனக்கு சரி. கேட்டேளா அங்கே, அதை பார்த்தேளா இங்கே, கேட்டேளா அங்கே, அதை பார்த்தேளா இங்கே, எதையோ நினைச்சே அதையே முடித்தேளா. ஆம்பளையும் மனசு போல நினைப்பேன், இந்த ஆத்துக்காரி வேறதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. கேட்டேளா அங்கே, அதை பார்த்தேளா இங்கே, மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாரோ என் நாட்டம் நடை போட்டு வரவா. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாரோ என் நாட்டம் நடை போட்டு வரவா. தெரியாத அண்ணா புரியாத அண்ணா, தெரியாத அண்ணா புரியாத அண்ணா, வயசில்லையோ நேக்கு வசியம் பண்ணட்டுமா?
தெரியாதனா புரியாதனா வாங்கோண்ணா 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 அங்கே பார்த்தாளா இங்கே
வாங்கோண்ணா சும்மா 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 கேட்டேளா அங்கே, அதை பார்த்தேளா இங்கே. தஞ்சாவூர் கதபத்து முழம் போட்டு வாங்கி தலைமையிலே வச்சுண்டு நின்னேனே ஏங்கி. தஞ்சாவூர் கதபத்து முழம் போட்டு வாங்கி தலைமையிலே வச்சுண்டு நின்னேனே ஏங்கி. மனக்களையோ அட மயக்களையோ,
மணக்களையோ மயக்கையோ
மனக்களையோ மயக்களையோ கொதிக்கலையோ உடம்பு பக்கம் நான் இல்லையோ.
வாங்கோண்ணா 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 வாங்கோண்ணா.
வாங்கோண்ணா சும்மா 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 கேட்டேலா அங்கே, அத பார்த்தேலா இங்கே. பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல்? கல்லாட்டம் இருக்கேனே நேக்கென்ன குறைச்சல்? பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல்? கல்லாட்டம் இருக்கேனே நேக்கென்ன குறைச்சல்? மூக்கு இருக்கு, முளை இருக்கு, ஐயோ மூக்கு இருக்கு, முளை இருக்கு, அழகில்லையோ நேக்கே ஆடி காட்டட்டுமா?
மூக்கு இருக்கு, என் மொழி இருக்கு. வாங்கோண்ணா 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 வாங்கோண்ணா.
வாங்கோனா சும்மா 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 கேட்டேலா அங்கே, அத பார்த்தேலா இங்கே. எதையோ நினைச்சே அதையே முடிப்பேன் நான். ஆம்பளையும் மனசு போல நினைப்பேன். இந்த ஆத்துக்காரி வேற எதுக்கு இருக்கேன்? வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. எங்க மிருதங்கரல்ல என்ன பண்றிய? சேர்ந்துருல எப்படி கொஞ்ச நாளா இருந்தா ரொம்ப நாளா போக மாட்டேங்கிறேன். நான் போய் எங்க மாமா போய் கூட்டிட்டு வருவா. என்னடா தின்னுக்கிட்டு இருக்க? என் மாமா இல்லாம நான் இருக்க மாட்டேன். நான் போய் என் மாமா போய் கூட்டிட்டு
எங்கோ மனம் வீசுதே. என்ன சொல்ல? எங்கோ மனம் வீசுது. ஆ, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. என் வாயில இருக்கு. அப்பா காட்டுக்கு போக சொன்னார். கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு. வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா? காவலை கொஞ்சம் நேரம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் காத்தல் பண்ணணும். காத்தல் தான் தெரியுமா? ஆமாம், கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணுறத்தல் காத்தல், கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ணுறத்தல் முழுத்தல், இடையில தள்ளுறதெல்லாம் அறத்தல் குறத்தல் தான். ஆமாம், லாஸ்ட்டுன்னு சொல்லாதடா, கடைசின்னு சொல்கிறேன். ஆமாம், தீபாவளி தள்ளுபடி போட்டாங்க தெரியுமா? சரவணா ஸ்டோரில், போத்தீஸில் எல்லாம் தள்ளுபடி போட்டாங்க. ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம், ஒரு சேலை எடுத்தால் ஒரு பாவாடை இலவசம். அதே மாதிரி ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்தால் ஒரு பூமர் சட்டி இலவசம், ஒரு ராமராஜ் சட்டை எடுத்தால் ஒரு வைக்கிங் பனியன் இலவசம். அதே மாதிரி ரெண்டு கமாம் சோப்பு வாங்கினா ஒரு மினி சோப்பு இலவசம். அதே மாதிரி ஒரு அண்டா சட்டி வாங்கினா ஒரு குண்டா சட்டி இலவசம். ஒரு ஓலைப்பாய் வாங்கினா ஒரு கோரம்பாய் இலவசம். ஆமாம், ஒரு ஆம்பளி பார் வாங்கினா ரெண்டு யூனிட் இலவசம். அதே மாதிரி ரெண்டு கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு வாங்கினா ஒரு மினி ஷாம்பு இலவசம். இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் என்ன நடக்கும்? ஒரு பொண்ணு எடுத்தால் அந்த பொண்ணில் கொழுந்தியா இலவசம், கொழுந்தியா இல்லாட்டா மாமியா இலவசம்.
மா இங்கே வர சிரிக்கிறத மாமியா இல்லாட்டா மாமனார் இலவசம். மாமனார் ரயிலில் அடி விட்டு செத்து போயிட்டாரு. வெறும் வீட்டை முட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியதான். நீங்கள் கேட்டுறாங்க கடலாடியில் ஒரு வள்ளி திருமணம் போட்டால் ஒரு கட்டவுமும் இலவசம் உண்டு. அதுக்கு ரசீது போடணும். ஆமாம், அதுக்கு எங்கே வைக்கணும். அதனால் அப்பா எங்களை காட்டில் திறந்து விட்டுருக்காரு. ஆமாம், நான் வந்து பேசிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்குமா? அந்த பிள்ளையை கூப்பிட்டு கொஞ்சம் நேரம் ஆடிப்பாடி சந்தோஷமாக இருந்துட்டு. ஆமாம், அடியா அவளே இவளே
அவளை விடலாம் எனக்கு பேர் இல்லையா மாமா?
ஆத்தாடி.
எவ்வளவு பாசமா உங்களை மாமான்னு கூப்பிடுறேன், நீங்க அவளை இவளை எங்க
சூர்யா, மண்ணால் செய்த சிலை மண் சிலை, பொன்னால் செய்த சிலை பொச்சில்லை.
மண் சிலை, பொன் சிலை. ஏய் என்ன ஏய் என்னடா சொல்ற? வாய மூடுற முத. என்ன இல்ல
இப்படி ஒரு முத்துப்பாண்டி என்ன எங்கள் அண்ணன் போட்டிருக்காரு. ஆத்தாடி தங்க சிலை மாதிரி.
யாரு அங்கிட்டு இப்பவும் நான் அவரை பார்க்கல.
ஆமாம்,
நம் நம் எதுக்கு?
ஜெயபிரியாவை போட்டிருக்கிய.
ஏய் நாடகத்துக்கு போட்டிருக்கியேன்னு சொல்லு, மொட்டை மொட்டையா பேசாம.
ஆத்தாடி நாடகத்தை தான். எங்கள் அப்பா உங்ககிட்ட வந்தாரா?
உங்க அப்பா என்கிட்ட வந்தா முறை மாறி போயிட்டாரா? வந்து விஷயம் சொன்னாதான் கேளுங்க. மொட்டை காலுக்கு முழந்தலைக்கு முடிச்சு போட்ட மாதிரியே பேசாதீங்க.
என்ன விஷயம் சொன்னார்?
காட்டுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னாரு.
காவல் பார்க்க சொல்லிருக்காரு.
ம், வேற என்ன பண்ணணும்?
வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா? காவலை கொஞ்சம் நேரம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் காத்தல் பண்ணணும்.
ஆ ஆ ஆ இப்படித்தான் சொல்லுவேன். அப்புறம் உன் தங்கச்சி வந்தா உன் தங்கச்சி பின்னாடியே திரிவா, நான் கண்ணுக்கு தெரிய மாட்டேன். இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் போ.
தங்கச்சிக்கு பதிமூணு வயசுமா. நம்ம நம் நம்ம பண்ணுறதை பார்த்து அதுக்கு ஏதாவது நோக்கம் கொடுத்துடணும்.
அதுக்காக உன் தங்கச்சி பின்னாடியே திரியறதா? நீ ஏன் உன் தங்கச்சி இருக்கையில பண்ற, இல்லாதப்ப பண்ண வேண்டியதானே?
ஆமாம், என்னுடைய காதல்
எடுத்து சொல்லுங்க.
சொல்லவா?
ஆ ஆ சொல்லுங்க.
கையை கொடுங்க.
எதுக்கு கையை கொடுத்தா தான் பேச்சு வருமா? அவர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு.
மாட்டு டாக்டர்ண்டா லூப்பு மாட்டியிருப்பேன். ஆமாம்,
என்னங்கடா பேசுறீங்க?
என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா?
எடுத்து ஓதுங்கள், கையை பிடிச்சி நசுக்காம பேசவும்.
வாங்கங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது
என்ன ஏதாவது இனிமே ஒரு கொலை தான் செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். அந்த முத கொலையும் நீங்களா இருந்துடாதீங்க.
இல்லைங்க மேடம், வாங்க.
அமுக்காம பொண்ணு வந்து இது மாதிரி இது பண்ணணும், முரட்டுத்தனமா போது.
இல்லைங்க, உங்கள் நகை எதுக்கும் பாதகம் வராது, கிட்ட வாங்க.
நீ நிறுத்து, நீ பாடு, நீ மூடு.
காலேசு, புராணத்தில் யார் வள்ளல் பெருமான்?
ஆறு என் பிராணம் தான் போகுது.
கர்ணன் பெருமான். அதே மாதிரி நடிகர் உலகத்திலே பசி என்று கேட்பவருக்கு அடுத்து கொடுத்த யார்?
கர்ணன் கர்ணன் பெருமாள். ம்
கேப்டன் விஜயகாந்தன்.
ஆமா.
அவர் நினைவாக சின்ன கவுண்டரில் உங்களை சுகன்யாவாக நினச்சி, நான் கேப்டனாக நினச்சி
ம்
கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு
கூண்டுக்குள்ள ஒன்னா வச்சு கூடி கூற விட்டு கூண்டுக்குள்ளே போனதென்ன சோழக்கிளி.
கூடி கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனது சோழக்கிளி. ஆடிமானே
மானே உன்னத்தானே
எண்ணி நானும் நானும் தவிச்சேனே.
மானே மானே உன்னத்தானே நாளும் நாளும் தவிச்சேனே. கூண்டுக்குள்ள ஒன்னா வச்சு கூடி நின்று ஊற விட்டு கூண்டுக்குள்ளே போனதென்ன சோழக்கிளி.
கண்ணு அழகு கண்ணு தானா துடிச்சது நடக்கும் முன்னு
போச்சு.
மானம் படியும் ஒண்ணு மாசு.
குறையும் ஒண்ணு வீணா கதை முடிஞ்சு போச்சு. ஈசான மூலையில லேசான பள்ளி சத்தம் நாம பேர சொல்லி ஆறாத சோகம் தன்னை தீராம சேர்த்து வச்சு ஊரு சேர்ந்து என்ன
அடி மானே மானே உன்னத்தானே நாளும் நாளும் தவிச்சேனே. கூண்டுக்குள்ள ஒன்னா வச்சு
கூடி நின்ன ஊரை
கூண்டுக்குள்ளே போனதென்ன சோழக்கிளி.
தென்னை கிளையும் தன்னும் காற்றும் குயிலும் அடிமானே உனக்கு பாடுது.
மானே
கஞ்சி இனிப்பு கரை வேட்டி துணி இந்த பாட்டு புகழ கொஞ்சம் பேசுது. ஆறாத சோகம் தன்னை தீராம சேர்த்து வச்சு ஊரு சேர்த்து ஆடி
மானே மானே உன்னத்தானே நாளும் நாளும் தவிச்சேனே.
எண்ணி
சின்ன கிளி வண்ண கிளி
செய்தி சொல்லு அன்னைக்கு
உன்னுடைய பாட்டு கிளி
கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள
போனதென்ன சோழக்கிளியே.
காதல் எப்படி இருக்கு?
எப்படி இருக்க தெரியுமா? தங்கச்சி வந்தா நம்ம தப்பா தவறா பேசக்கூடாது. தங்கச்சி வந்த உடனே நாங்கள் பேச மாட்டோம்.
நான் பேச மாட்டேன், நீ தான் பேசுவ.
உன் முகத்தை வெடி வச்ச நரி மாதிரி வச்சுக்கறணும்.
அப்படியா இருக்கணும்? நீ இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே மூஞ்சி வச்சுக்க.
பள்ளியை கடு வேண்டாம்.
சிஞ்சன்னா கடு ஜனக்கடா கடு சிஞ்சன்னா கடு சின்னண்ணா சிஞ்சன்னா கடு ஜனக்கடா கடு சிஞ்சன்னா கடு சின்னண்ணா.
ஏலேலங்குயிலே ஏலவன வெயிலே ஆலோலம் பாடும் அன்னமே ஒயிலே
பாடாத வாழ குருத்தே மானே மானே
வாரண்டி மாமன் நானே.
சிஞ்சன்னா கடு ஜனக்கடா கடு சிஞ்சன்னா கடு சின்னண்ணா சிஞ்சன்னா கடு ஜனக்கடா கடு சிஞ்சன்னா கடு சின்னண்ணா.
மிருதங்கத்தை தூக்கவா?
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை தொட்டு புட்டா என்னரசி சுட்டது ஏண்டி என் மனசு. தெம்மாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா கும்முன்னு பூத்து
குலுங்குது லேசா
தெம்மாங்கு பாட்டு படிச்சு
ஏ ராசா
கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா.
அடிக்கான குயிலே விளையாடும் மயிலே
என்னை எடுத்து பாட்டு பாடும் குயிலே பொன்னை எண்ணி பொட்டு வச்சு ஒண்ணு விடாம சொல்லி வச்சு
ஏழேழ குயிலே ஏழமான மயிலே
ஆளோல பாடும் அன்னமே மயிலே
பாடாத வாழ குருந்தே மானே
மாரண்டி மாமன் நானே. உன்னை எண்ணி கன்னி மனம் ஓடுது பாரு தேசமெங்கும். உங்களைத்தான் கண்டுபுட்டா உள்ளுக்குள்ளேதோ பாசம் பொங்கும். ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா
சேரு அப்போ
ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போது. காலம் இருக்கு, நேரம் மாலம் முடிக்க நல்ல யோகம் இருக்கு.
இருக்கு
விட்டகொரே, தொட்டகொரே, ஒண்ணுக்குள் ஒன்றா சேர்ந்திருச்சு.
ஏழேழ குயிலே ஏழமான மயிலே
ஆளோலம் பாடும்
அன்னமே மயிலே ஆடாத வாழ குருந்தே மானே.
வந்தேனே தேடித்தானே.
சிஞ்சனா கடு ஜனக்கடா கடு சிஞ்சனா கடு சிஞ்சனா
சிஞ்சனா கடு ஜனக்கடா கடு சிஞ்சனா கடு சிஞ்சனா சிஞ்சனா கடு ஜனக்கடா கடு சிஞ்சனா கடு சிஞ்சனா சிஞ்சனா கடு ஜனக்கடா கடு சிஞ்சினா சிஞ்சினா சிஞ்சினா.
வாங்கம்மா, வணக்கம் வணக்கம்மா. தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். அண்ணே வணக்கம், நீ ஆசீர்வாதம் பண்ணே.
மங்களமாக இருப்பாயம்மா.
ஆ சரிண்ணே. ஆமா,
நூறாண்டு காலம் வாழ்க.
நோய் நொடி இல்லாமல் வளர்க.
ஐ சி ஐ பை.
ஐ சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அண்ணே அப்பாவை பார்த்தீங்களா? அப்பா என்ன சொன்ன?
உங்கள் செட்டப்பு எனக்கு தெரியாது.
அப்படிலாம் கிடையாது. அம்மா அண்ணே அப்பாவை பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா?
நம்ம மூணு பேர்த்தையும் காட்டிக்கிட்டே போச்சு.
ஏய்
மண்டைய பழக்க பாரு பாரு. ஊர்ல இருக்க நாயெல்லாம் விழுந்து பிடிக்க போட போறோம்.
திறமையை காட்டிக்கிட்டு காவலுக்கு போய் சொல்லுங்க.
அண்ணே காட்டுக்கு காவலுக்கு போகணும்னு சொன்னாங்க.
ஆமாம், நல்லா இருக்காது.
ஆனா வந்தானே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா? இந்த காவல்லாம் கொஞ்சம் ஓரக்கட்டி வச்சுட்டு வந்தானே கொஞ்சம் ஆடி பாடி விளையாண்டுட்டு அப்புறமா காவலை பார்க்கலாம் முடிவு பண்ணிட்டு இந்த இடத்த பார்க்கணும்.
தூக்கி வச்சுட்டு. ஆமாம்,
என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு ஆனந்தமா இருக்கு.
உங்க மனசு அண்ணே உனக்கு எப்படி இருக்கு?
உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மாதிரி எனக்கு இல்லையா?
என்னைய சேர்க்காத
இருந்தா என்ன பண்ணிருப்ப?
என்னை முதுகுளத்தூர் சாலை மாதிரி.
ரொம்ப சிரமம் வந்த கையடியா மொத எங்கேயாச்சு
ஆமாம், உனக்கு மாதிரி எனக்கு இருந்திருந்தா
என்ன பண்ணிருப்ப?
கடலாடி இளவட்டம் பூரா என் வீட்டில் தான் கிடந்திருக்காங்க.
சொந்தமா உழைக்கிற காசே உடம்புல ஒட்ட மாட்டேங்குது, இதுவா ஒட்ட போகுது.
யாரு?
அண்ணே. அண்ணே இந்த இடத்த பார்க்கும்போது ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடணும் போல தோணுது. என்னென்ன விளையாட்டு விளையாடுவான்?
எனக்கு நாலு விளையாட்டு தெரியும்.
உங்க அண்ணனை கேட்காதீங்க, உங்க அண்ணனை கேட்காதீங்க.
ஏன்
எனக்கு நாலு விளையாட்டு.
நான் விளையாட்டு என்ன விளையாட்டு?
ம் இப்போ மாமாங்கிற, உள்ள சித்தப்பாங்கிற,
நாலு விளையாட்டா?
இது வேறு அது வேறு.
அது வேறு.
பெரிய
நாலு விளையாட்டு என்ன விளையாட்டு தெரியுமா?
அப்படி கிடையாது. உள்ள வந்தா நீங்க எனக்கு பெரியப்பா வேணும். ஆனா இந்த இடத்துல உங்களை அண்ணன் கூப்பிடுறது இல்லையா? இது வந்து கதைக்கு உட்பட்டு.
சித்தப்பா பெரியப்பா. உன்னை நாங்கள் வெற்றடை ஆளில் காசை வெட்டி போட்டுருக்கோம்.
ஐயோ பெரியப்பான்னு கூப்பிடுறது ஒரு குத்தமா? ஆமா அண்ணே, நாலு விளையாட்டு என்ன விளையாட்டு தெரியும் உனக்கு?
ஒன்று அடித்து விளையாடுறது, இன்னும் ஒன்று பிடிச்சி விளையாடுறது,
ஆ
ஆத்தி என்னைய கொடுத்துட்டு போயிட்டாங்களே.
இன்னும் ஒன்று பிடிச்சிக்கிட்டே அடிக்கிறது, இன்னும் ஒன்று அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறது.
வச்சுக்கிறேன். யோ
அடித்து விளையாடுறதுனா என்ன காலி தெரியுமா? அடித்து விளையாடுறதுன்னா குண்டி,
ஏய்
டேய் டேய்
கும்மி.
ஆத்தி அண்ணே,
அடே, புடிச்சுக்கிட்டு விளையாட போறியா? வா, புடிச்சுக்கிட்டு விளையாடு வா.
உங்க ரெண்டு பேருக்கு எதுல ஒத்து போதோலே இதுல ஒத்து போகும். அடுத்து என்ன வரலாற்று சொன்னீங்களே,
ஜெயா, இன்னைக்கு தான் நீ உண்மையை சொல்லியிருக்க.
என்னது என்னது?
பிடிச்சிக்கிட்டே அடிக்கிறது தெரியுமா? ஆமாம், கோலாட்டம்.
எனக்கு என்ன
அடிச்சுக்கிட்டு பிடிக்கிறதா தெரியுமா?
அது என்ன தெரியாதுங்க, என்னன்னு சொல்லுங்க.
அடிச்சுக்கிட்டு பிடிக்கிறது சூர்யாட்ட கேளு, அப்படி அடிப்பேன், அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறது.
ஏன் அவன்கிட்ட கேக்கு? அப்ப இதுலயும் உங்க ரெண்டு பேருக்கு ஏதோ பழக்கம் இருக்கு அப்படித்தானே?
ஆமாம்,
ஆஹா,
பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி.
கேட்ட பயலடா நீனு, பிஞ்சிலே படுத்தவனடா.
ஆ பிஞ்சில் படுத்தல, கா காரைக்குடி அசோக்கு மேனேஜர்கிட்ட கேட்டுப்பாரு.
சரி சொல்லுங்க, அடுத்து என்ன விளையாட்டுன்னு. போதும், நீ நிறுத்து, சொல்லு மொத.
ஆ.
யாரை பிடிக்குமா வந்தீங்க?
இப்போ பெண்களுக்கு பிடிச்சது பெண்களுக்கு பிடிச்சது கும்மி, ஆண்களுக்கு பிடிச்சது ரம்மி.
மெண்டலுக்கு பிடிச்சது.
வந்ததுலேருந்து இப்பதான் நூத்துல ஒரு வார்த்தை சரியா சொல்லியிருக்க. பெண்களுக்கு பெண்களுக்கு உண்டான விளையாட்டு கும்மி. அப்ப கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
ஆமாம்மா, பிரச்சனை இல்லை, ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
எங்க அண்ணனை சேர்க்க வேணாம், நம்ம ரெண்டு பேருமே விளையாடுவோம். தன்னை நானே தனே நானே மச்சான் தன்னை நானே தன்னை நானே தன்னை நானே மச்சான் தன்னை நானே தன்னை நானே தன்னை நானே சம்பனாத்து சொர காத்து மச்சான் சல்லேன்னு
செம்பேங்க செம்பேங்க செம்பேங்கம்மா,
செய்துங்க அங்க பூரா
செம்ப காணமா.
மச்சான் சல்லேன்னு தான் வீசுதுங்க அங்கம் பூரா. ஏ பொண்ணு வாசம் பூவ வாசம் என்ன பூசிகளா கட்டிக்கங்க காலம் பூரா, என்ன பூசிகளா கட்டிக்கங்க காலம் பூரா.
தன்னே நானே நானே தன்னே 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 நானே.
தனநானே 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 தெருவெல்லாம் கோலமிட்டு கோலமிட்டு ஏத்தி குத்து விளக்கு வச்சு விளக்கு வச்சு தெருவெல்லாம் கோலமிட்டு கோலமிட்டு ஏத்தி குத்து விளக்கு வச்சு விளக்கு வச்சு உனக்காக மச்சான் காத்திருப்பேன், உறங்காம கண்ணு முழிச்சிருப்பேன். உனக்காக மச்சான் காத்திருப்பேன், உறங்காம கண்ணு முழிச்சிருப்பேன்.
ஏ சம்பனாத்தே சாசல்லேன்னு செய்துங்க அங்க பூரா.
சரகாத்து சல்லுன்னு மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்க பூரா. தனநானே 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 கண் பார்த்து மயங்கி விழும் கருதெல்லாம் சரிஞ்சு விழும்.
மயங்கி விழும் தெரிஞ்சு விடும்.
கண் பார்த்து மயங்கி விழும் கருதெல்லாம் சரிஞ்சு விழும். மகராசே அழகாலே மனசெல்லாம் கொழுந்து விடும். என் மகராசே அழகாலே மனசெல்லாம் ஏ சம்பனா மச்சான் மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்க போறோம். ஏ பொண்ணு வாசம் பூவு வாசம் என்ன பூசிக்கலாம் கட்டிக்கங்க காலம் போறோம், என்ன பூசிக்கலாம் கட்டிக்கங்க காலம் போறோம், என்ன பூசிக்கலாம் கட்டிக்கங்க காலம் போறோம்.
அவர் அவர் பாவம் வேதனையில துடிச்சு இருக்கிறாரே, கொஞ்சமாவது உதவி பண்றியா மணி?
அதுக்கு தான் இதை ட்ரை பண்ணி, அதுக்கு தான் இதுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன பறவைகள்லாம் வந்துருச்சு, ஒரே விரட்டா சொல்லணும், சுருக்கணும் விரட்டிடும்.
ஆத்தா. ஆமாம், அப்பா என்ன சொன்னார்?
ஆ ஆ ஆமாண்ணே.
ஆடி பாடி பறவைகளை வெட்ட சொல்லிக்காரு. ஆமாம், வீட்டுக்கு வயிற்ற புடுங்க சொன்னார்.
அதனால காலையில
ஆடி பாடி பறவைகளை வெட்டணும்.
ஏன் மாமா எரிச்சதாவே பேசுறீங்க?
ஆமாம், நான்
அதனால
பார்த்துட்டு வந்துட்டீங்களா? பார்க்க கூடாது.
ஆளோளமும் ஆளோளமும்
நோ நோளம் கிடையாது, ஆடணும்.
ஏமா நெசமா இருக்கிறது உங்க அண்ணன் தானா?
ஆடாட்ட ஒத்த ரூபா சம்பளம் முத்துப்பாண்டி தரமாட்டாரு.
ஏன்டி இப்படி கேட்கிற? ஏன் யார் அது?
ஆடணும்.
யார் அது? உங்க திருமுகத்தை ஒரு புறமா காட்டுங்கோ. பறவை விரட்டிக்கிட்டே ஆடுவோம்.
அதுக்கு வாசிக்கிறேன் பாரு சூர்யா.
நேரம் ஆலோலமும் ஆலோலமும் ஆலோலம் சோ ஆலோலமே.
ஆளோளம் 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 ஆளோளமே. சின்னஞ்சிறு சிட்டுகளா யாரே பறவைகளா ஆளோளம் தான தந்தனதா அடி தந்தன தந்தனதா அடி தான தந்தனதா வண்ண வண்ண பறவைகளா சின்னஞ்சிறு
சின்னஞ்சிறு சிட்டிகளாம் செம்பருந்து கூட்டங்களா,
சின்னஞ்சிறு சிட்டுகளா வேறெந்தி பறவைகளா சின்னஞ்சிறு ஒரு தான தந்தனதா அடி தந்தன தந்தனதா
சின்னஞ்சிறு சிட்டிகளா செம்பருந்து கூட்டங்களா, வட்டமிடும் திரைகதிரை கொய்வீங்களா? ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ. ஒரு பறவை கூட போகல.
எல்லாம் நீர் கடுப்பு.
எல்லாம் ஞான பறவைகள்.
ஆளுக்கு ஒரு பக்கமான காவல் பார்ப்போம்.
ஆமா.
தவமுனல் தவ ஞானிகள் வரக்கூடிய இடம்.
ஓ
அப்படியே இருந்தா என்னைய கூப்பிடுங்க, வேற யாருந்தா நீங்களே பாத்துக்கோங்க.
அப்படியா?
போமா? சோ.
ஆலோலம் சோ.
ஓ.